இப்போ பார்த்தது தான் ஃபஸ்ட்டு ஃபால்ஸ். இது இங்கே நின்று எடுத்தோம்ல, இது ஃபஸ்ட்டு ஃபால்ஸு. இப்படியே இறங்குனா செகண்டு, தேர்டு, மொத்தம் 3 ஃபால்ஸ் இருக்குது. தேர்ட் ஃபால்ஸ், தேர்ட் ஃபால்ஸ் அப்படியே இங்கே தண்ணி நிற்கிது. இதோட தண்ணி அப்படியே சமதளமாக போகுது போகுது. சூப்பரான வியூ. ஆனால் குளிக்க மாட்டேன்ட்டாங்க. அப்படி சூப்பரா. ஆனால் ரொம்ப தூரம் ட்ரெக்கிங் கிடையாது, கிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்ரு 150 மீட்ரு வரும், அவ்வளோதான். கொஞ்சம் இறக்கம், படி நிறையா இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி சூப்பரான ஃபால்ஸுங்க அது. Hi, good morning. இன்றைக்கி 4வது நாள் இங்கே ஷில்லாங்கில். இன்றைக்கி கிளைமேட்டு ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே மேகம் இருட்டிட்டு வருது. மழை கன்ஃபார்ம் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து டவுக்கி ரிவர், அதாவது பங்களாதேஷ் பார்டர் பக்கம் போகலான்னு இருக்கோம். பார்ப்போம் எவ்வளோ தூரம் போக முடியும்னு தெரியல. மழையினால் கொஞ்சம் டிலே ஆகும். கிளம்புவோமா? மணி பார்த்திங்கன்னா கரெக்டாக 8:15. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பியாச்சு. இன்னும் ஃபுட்டு சாப்பிடல. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஃபுட்டு ஜூட். அனைவருக்கும் வணக்கம். நான் Bala. Welcome to Tamil Oorvalam, your travel partner. என்னங்க வீட்டில் போரா, ட்ராவல் பண்ணுங்க மோரா, வாழ்க்கையே மாறிடும் ஜோரா. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் நேரா. எல்லாம் சௌக்கியமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Meghalaya ட்ரிப்பில் நான், என் மனைவி, 2 பசங்க, 4 பேர் தான் வந்திருக்கோம். அந்த விவரம் பற்றி ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருப்பேன். நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம Meghalaya சீரீஸில் எபிசோட் 9ல் இருக்கிறோம். ஷில்லாங்லேருந்து எலிஃபெண்ட் ஃபால்ஸ்னு ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். சுமார் 12 கிலோமீட்டர் நாவிகேஷனில் காமிக்குதுங்க. கிளைமேட்டு நம்ம பயந்த அளவுக்குள்ள நல்லாவே இருக்குது. ஹில்ஸ் ஏரியா தான் ஃபுல்லாகவே. இங்கே பாருங்கள், ரோடு போகிற பேரில் ரோடெல்லாம் அழிச்சிட்டு புழுதியாக இருக்கிறாங்க. ஓகே, நம்ம எலிஃபென்ட் ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சுங்க. இதான் என்ட்ரன்ஸ். இங்கே ஒரு ஆளுக்கு டிக்கெட் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 20 ரூபா. அதுவும் இல்லாமல் கேமராவுக்கு 100 ரூபாவாம். அப்புறம் காருக்கு வேறு, அதுக்கு ஒரு 70 ரூபாட்ட போடுறாங்க. பார்க்கிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எலிஃபென்ட் ஃபால்ஸ் நம்ம போயிட்டோம்.
Morning 1, 2, 3, 4, 400.
இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. ஷாலு, தொப்பி, கைவினை பொருட்கள்லாம் நல்லா இருக்கு. டைனோசர் முதல்ல ஷில்லாங்க ஒரு குறிப்பிட்டது. கூலிங் கிளாஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஸ்பெக்ஸில் இது வந்து இந்த ஃப்ரிட்ஜில் ஓட்டுற மாதிரி மேக்னெட்டோட இருக்கும். கீ செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுவும் ஒரு சின்ன ஹோட்டல் தான். இது பாருங்க, இதுவும் கைவினை பொருட்கள் தான். எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் பொருட்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வடிவமாக இருக்குது. இதெல்லாம் இதில் ஒன்லி செய்து பொருட்கள். Welcome to elephant falls. இப்படிதான் உள்ளே போகணும். என்ட்ரன்ஸ் போட்டிருக்கா, இதுதான். இங்கேயும் அதே தான், எல்லாம் கைவினை பொருட்கள் தான், ஹேண்ட் கிராஃப்ட். இங்கேயும் ஹோம் ஸ்டேலாம் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா விதமாக ஹேண்ட் லேடிஸ் பர்ஸ் நிறைய இருக்குது. எல்லாம் இங்கே இருக்கு. பெரிய பெரிய பெருசு எல்லாம் பெருசு பெருசாக இருக்கிறாங்க. சூப்பராக இருக்கு. என்னென்னமோ பண்ணிக்கலாம். சரி போகலாம். நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். சரி நம்ம கிளம்ப வேண்டியதுதான், டைம் ஆகுது. எல்லாம் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டுட்டு கலக்கிறாங்க. இங்கே தான் எல்லாம் ரெண்டல் விட்றாங்க போல இருக்கு. சரி போட்டுக்கலாம் வா.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஏன் இறங்கி போயே ஆகணும். ஸ்டெப்ஸ் தான், ஆனால் பரவாயில்ல, நல்லா க்ளீனாக வச்சுருக்காங்க. மெயின்டைன். ஹேண்ட் வாஷிங் ஸ்டேஷனா? இங்கே எதுக்கு ஹேண்ட் வாஷிங் பண்ணோம்? ஓ, இங்கே அப்படியே கை கழுவிட்டு போகிறது ஹேண்ட் வாஷிங் ஸ்டேஷன் தெரியுதுங்களா? வாரு வா, இதுதான் எலிஃபென்ட் ஃபால்ஸ் தெரியுது பாருங்க. அதான் இப்போ பார்த்தா தான் ஃபஸ்ட்டு ஃபால்ஸ் இது. இங்கே நின்று எடுத்தோம்ல, இது ஃபஸ்ட்டு ஃபால்ஸு. இப்படியே இறங்குனா செகண்டு, தேர்டு, மொத்தம் 3 ஃபால்ஸ் இருக்குது. சவுண்டு மட்டும் தான் கேட்குது. இப்படியே போக வேண்டியதுதான்.
இதான் வராங்க பாருங்க, அதை பார்த்துட்டு இப்படி தான் வந்தோம், அப்படியே இப்படி போகணும். இறங்க முடியாதவங்களுக்கு இங்கேருந்து பார்த்துக்கலாம். நல்ல வைப் இந்த பிளேஸ். இப்படியே இறங்கி அப்படியே போக வேண்டியதுதான். ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஃபால்ஸ் மட்டும் இல்லை, படியும் இருக்கு நல்லாவே. செகண்ட் ஃபால்ஸாக இருக்குமோ, அப்படியே வழிட்டு இருக்கு. பாருங்க, ஃபுல்லாக பாசி பிடிச்சி போயிருக்கு. அவ்வளோ மழை இருந்திருக்கும் இங்கெல்லாம். இருங்க, அந்த பிரிட்ஜு கிட்ட போய் நின்று பார்த்தா இன்னும் வியூ நல்லா தெரியும். லாஸ்ட் இதுதான் செகண்ட் ஃபால்ஸ் சூப்பராக இருக்கு. எப்படி சூப்பரா? இதுதான் செகண்ட் ஃபால்ஸ் கன்ஃபார்ம் தான். அப்படியே தண்ணி வந்து அப்படியே போயிட்டு இதுதான் தேர்ட் ஃபால்ஸ் தான் அங்கே கொட்டுது. இதுதான் ஃபுல்லாக கொஞ்சம் பசுமையாக இருக்குது, கொஞ்சம் காஞ்சி இருக்குது. செகண்ட் ஃபால்ஸ் பார்த்தோம். அந்த தண்ணி தான் அப்படியே வந்து பாருங்க, அப்படியே போகுது. அங்கே அப்படியே போய் ஆகணும் தேர்ட் ஃபால்ஸ். இப்படியே வந்தால் ஒரு கொகை, குகை நிறைய குகை இருக்குங்க. உள்ள போக முடியாது உங்களுக்கு.
இந்த எலிஃபென்ட் ஃபால்ஸுக்கு நீங்கள் வரணுன்னா நல்ல டைம்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து பிப்ரவரி வரைக்குங்க.
இறங்கி இப்படியே வந்தோம், இப்படியே வந்தோம், இப்படியே வந்தால்
ஏன்னா அப்போ தான் பருவமழைக்கு பின்பட்ட காலம், பிந்தைய காலம்னு சொல்கிறாங்க.
இந்த ஃபால்ஸ்.
ஜூன் மாதத்துலேருந்து செப்டம்பர் வரைக்கும் இங்கே பருவமழை காலங்க. அந்த சமயத்தில் இங்கே வர தவிர்ப்பது நல்லது. அருகில் உள்ள விமான நிலையம்னு பார்த்தீங்கன்னா ஷில்லா தாங்க. கரெக்டாக ஷில்லாங் ஏர்போர்ட்லேருந்து 38 கிலோமீட்டர் தூரங்க இது. ரயில் நிலையம்னு பார்த்தீங்கன்னா குவாஹாட்டி தான். ஏன் இந்த இடத்துக்கு, இந்த ஃபால்ஸுக்கு எலிஃபெண்ட் ஃபால்ஸ்னு பேர் வந்து தெரியுங்களா?
அப்படியே பாருங்க அந்த வியூவை.
ஆங்கிலேயர்லாம் ஃபஸ்ட்டு இந்த இடத்த பார்த்துருக்காங்க. அந்த பாறையெல்லாம் எலிஃபெண்ட் உருவத்திலே இருந்ததால் எலிஃபெண்ட் ஃபால்ஸ்னு பேர் வச்சுட்டாங்க.
அப்படியே நேராக வரையும்.
ஆனால் 1987 ஒரு நிலநடுக்கத்தின் போது எல்லா பாறையும் ஷேப் மாறி போச்சு.
இப்படிதான் போட்டாங்களா ஃபுல்லாக இப்படி இழுத்து விட்டு பண்ணா எனக்கு நல்லா இருக்கா?
காசி மொழியில் இந்த நீர்வீழ்ச்சியோட பேர் என்ன தெரியுமாங்க? காஷைட் லாய் பட்டேங் கோக்சிப். வாயில் நுழையலை. இதோட அர்த்தம் என்னன்னா மூன்று நிலை நீர்வீழ்ச்சின்னு பேருங்க.
அப்புறம் செக் டேம் மாதிரி கட்டிருக்காங்க நிறையா, தண்ணி நின்று நின்று போகிறதுக்கு. இங்கே போட்டிங்லாம் வச்சுருக்காங்க. நிறையா தண்ணி வந்துச்சுன்னா போட்டிங் போகிற மாதிரி இருக்கும் போல இது. அந்த வாத்துக்கு தாங்க அது இதுக்கு அழகு, எவ்வளோ அழகாக நீந்திட்டு இருக்கு. இது ஒன்று தான் தலையை உள்ள உள்ள விட்டுக்குது, என்னன்னு தெரியல. இல்லை மீனை தேடுது போல இது. சரி வாங்க போகலாம். அப்படியே அப்படியே ஏற வேண்டியது தான். இதை பார்த்தா எப்படி இருக்குது? தேன் கூடு மாதிரி தானே இருக்குது. ஆனால் தேன் கூடு இல்லை. இதே போனால் ஒரு குகை மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இப்படி பார்த்தா இது ஒரு வியூ. அப்படி குப்பை கூட தான் இது. சரி வாங்க போகலாம். அவ்வளோதான் வேற. ஹாய்,
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ.
அதான் தேர்ட் ஃபால்ஸ். தேர்ட் ஃபால்ஸ் அப்படியே இங்கே தண்ணி நிற்கிது. இதோட தண்ணி அப்படியே சமதளமாக போகுது பாரு. சூப்பரான வியூ. ஆனால் குளிக்க விட மாட்டேன்ட்டாங்க.
அப்படி சூப்பரா. ஆனால் ரொம்ப தூரம் ட்ரெக்கிங் கிடையாது, கிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் 150 மீட்டர் வரும், அவ்வளோதான். கொஞ்சம் இறக்கம், படி நிறையா இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி சூப்பரான ஃபால்ஸுங்க இது. மேலே ஏறி வந்தாச்சு. இந்த எலிஃபண்ட் ஃபால்ஸுக்கு ஒரு நன்றி. அப்படியே போக வேண்டியது தான்.
நம்ம எலிஃபண்ட் ஃபால்ஸை விட்டு கிளம்பியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பாறையெல்லாம் உடைச்சி பெரிய ரோடாக்குறாங்க, அகலமான ரோடாக்குறாங்க. பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஒரு வகையில் நமக்கு tourist டுக்கெலாம் நல்லது தான். இங்கேயும் அதே தான் பாருங்க, எவ்வளோ பெரிய ரோடு ஆனாலும் பத்தலை. பரோட்டுங்கப்பா, இந்த தண்ணியை பார்க்கும்போது எவ்வளோ சுகமாக இருக்குது. இங்கே எல்லாம் தண்ணீர் பச்சையாகவே இருக்குங்க. எல்லா மலையும் காலி. நிலச்சரிவா என்னன்னு தெரியலையே. பாருங்க, இருட்டிட்டு வருது. போய் சேர்ந்துருவோமா? திடீர் திடீர்னு சின்னதாவது சின்ன சின்ன கடைகள் ரெண்டு பக்கமும் இருக்குது அங்கங்கே. என்ன பள்ளத்தாக்கா என்னன்னு தெரியலையே. ஆனால் பரவாயில்ல, டேர்னிங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடு குறைச்சி டிரைவர் ஓட்டுறாரு. இங்கே தான் நிறைய வீடு, ஏற்றத்தாழ்வுகள் நிறையா இருக்கிற மாதிரியே மலை மேலே வீடு, பள்ளத்தில் வீடு, எல்லாம் சின்ன சின்ன கடை தான், சிம்பிளாக வச்சுருக்காங்க. வியாபாரம்லாம் அந்த அளவுக்கு நடக்குமான்னு தெரியல. சலூன் உட்பட இருக்குது பாருங்க. கட்டி முடிக்காத நிறையா பில்டிங்குகள் கண்ணுக்கு தெரிகின்றன. கலர் கலர் பெயிண்டிங், எல்லாம் கடை ஷட்டர் போட்டிருக்காங்க. அவ்வளோதானே, மூட போகிறான். அவங்களுக்கு டைம் ஆயிடுச்சு பொழுது, ஒர்க்கிங் ஹவர் அவ்வளோதான். நிறைய கிராமங்க போகிற வழியெல்லாம் எல்லாம் ஷீட்டு போட்ட வீடு நிறையா இருக்குது. எல்லாம் அந்த நடுத்தரமாக இருக்கிறது கீழே இருக்கிற மக்கள் அங்கங்கே வச்சு ஒரு ஒரு பரப்பு வச்சு அதை சுற்றிலும் மரம் வச்சுருக்காங்க. இங்கே நிறைய மூங்கில் விளையுதுங்க, அதை நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபுல்லாக நிறையா ட்ரக்கு லாரி தான் வந்துட்டுருக்கு. எல்லாம் ஷீட்டு போட்ட வீடு தான். இப்படி போகணுமா? நிறுத்தி பார்க்குறாரு. ஓ இல்லையா? அப்படியே போயிட்டே இருக்கும். மேடு பள்ளமாக தான் இருக்குது ரோடெல்லாம். முன்ன கொஞ்சம் நல்லா இருந்தது, இந்த இடத்துல கொஞ்சம் குலுங்குது.
இங்கே ஒரு ரிசார்ட்டுக்கு வந்திருக்கோம். தொப்பி நல்லா இருக்கா? மலை உச்சியில் இந்த ரிசார்ட் இருக்குது. காபிரி வார் ரிசார்ட். அதுதான் அப்படியே ரியலாக நாய் உக்காந்த மாதிரி இருந்தது. ரெண்டும் வேட்டை நாய்கள் காவல் காக்குதா நினைச்சேன். ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் போட்டு வர வைக்குது. டாய்லெட்டும் இருக்குது. பார்ப்போம், நீட்டாக தான் இருக்குது. ஃபுட்டு நீட்டாக தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு சாலட் வந்துச்சு.
ஆமாம், வேறு என்ன சொல்லியிருக்கீங்க?
நூடுல்ஸ் சொல்லியிருந்தேன், பிரியாணி.
நூடுல்ஸ் தான் ஒன்று. அப்புறம் உங்களுக்கு?
ம்.
இது வந்து ஹைதராபாத்தி பிரியாணி. இது பேர் என்ன?
இது Schezwan biryani noodles.
Schezwan
Veg Schezwan
அப்படின்னு பார்ப்போம். நல்லா ஷோ பண்ணுறாங்க, எப்படி பார்த்துருவோம். என்ன பேர்?
tandoori.
தந்தூர் மோமோ. இது வந்து பச்சை மிளகாவாக ஊற வச்சுருக்காங்க. இது வந்து சோயா சாஸு, இது வந்து டொமேட்டோ சாஸு. அப்புறம் கரெக்டாக பானு, டூத் பிக்கு. பில்லை பார்ப்போம் எவ்வளோ வந்திருக்குன்னு. 1385. பார்த்தீங்கன்னா tandoori momo 350, veg biryani 370, veg noodles 265, French fry 155, milk shake 160. அப்பா, வாட்டர் மட்டும் தான் கம்மி 19. ஜிஎஸ்டிலாம் சேர்த்து 1386. Nice service. But அப்படியே பார்த்தா ஹில்ஸ் வியூ பாருங்கள். அப்படியே ஒரு வேலை எல்லாமே ஹோட்டல் தான், அதுவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான், அது பக்கத்து பக்கத்து ரெஸ்டாரண்ட்டு தான். சூப்பரான இடம், நைஸ் பிளேஸ், நைஸ் டேஸ்ட். போகலாமா? சாப்பிட்டாச்சு. இவங்களுக்கு நன்றி சொல்லிக்கணும். அப்படியே கிளம்ப வேண்டியது தான். நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கப்பா. அப்படியே ஒரு வியூ பாயிண்ட் கிட்ட ஒரு பார்க் மாதிரியே மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த ரெஸ்டாரண்ட்டில். இப்போ சில்ட்ரன்ஸ் எல்லாம் நல்லா குதூகலமாக இருக்கும் அந்த இடத்துல வந்தால். என்ன ஃப்ளவர், பேப்பர் ஃப்ளவர் மாதிரியே இருக்குது. அங்கேயும் அதே மாதிரி தான், அதே செட்டப்.
எவ்வளோ கண்ணை பறிக்குது இந்த ஃப்ளவர்ஸ், இந்த கிளைமேட் இது. அப்படியே பாருங்க, வேலி வியூ. விழுந்தா தேராது உடம்பு. ஜூம் பண்ணி பார்ப்போமா? தனியாக இருக்குது வீடு. டைம் ஆயிடுச்சா, நம்ம கிளம்ப வேண்டியது தான். பங்களாதேஷ் டச் பண்ண போகிறோம். பங்களாதேஷ் டச் பண்ணியாச்சு. அது இந்தியா, இது பங்களாதேஷ்.